முடிச்சு விட்டாங்க போல, முடிச்சு விட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த வாரத்துக்கான எவிக்ஷன்ல தரமான சம்பவம் இருக்க போகுது ப்ரோ. ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்க போகுது. நம்ம எதிர்பார்க்காத ஆள், எதிர்பார்த்தால் எல்லாருமே வெளியே போக போறாங்க. ஏன்னா இந்த வீட்டுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து ஆண்கள் வெற்றி பெற்று அதை சிவகுமார் கையில கொடுத்துட்டாங்க. சரி ப்ரோ, சிவகுமார் கையில கொடுத்தனால இதான் நடக்க போதான்னு கேட்டா கண்டிப்பா நடக்கும். ஏன்னா சிவகுமார் இந்த வாரம் அவர் கண்டிப்பா வெளியே போயிருவாருன்னு சொல்லி ஒரு முடிவுல வச்சிருந்தோம். கரெக்டா இல்லையா? கரெக்ட். ஆமா தானே? ஆமா. சோ சிவகுமார் தான் கண்டிப்பா வெளியே போவார் நினைச்சிட்டு இருந்தா அவருக்கு இப்ப நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்து சேவ் பண்ணிட்டாங்க. சோ அவரை சேவ் பண்ணனால அவர் இப்ப தப்பிச்சுறாரு. அதுக்கு மேல இருக்க ஒரு நாலஞ்சு பேர் தான் இப்ப மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கு மேல இருக்க நாலஞ்சு பேர் யாரு? எல்லாமே வெளியே நம்ம எப்ப போவாங்க எப்ப போவாங்கன்னு சொல்லி காத்துட்டு இருந்த ஆட்கள் தான் மாட்டிருக்காங்க. சோ அது யார் யார் போக போறா, என்னென்ன நடக்க போகுது, முக்கியமா இந்த டாஸ்க் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது மொத்தமா பார்த்தலாமா? சோ இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கான டாஸ்க் ஒன்றும் பெருசாலாம் இல்ல, கொஞ்சம் பிரெயினை வச்சு யோசிக்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்துருக்காங்க. இது ரெண்டு அணில இருந்து ரெண்டு ரெண்டு பேர் வரணும். இதுல பெண்கள் அணியை பொறுத்த வரைக்கும் மஞ்சரியும் நம்ம வர்ஷினியும் வந்திருக்காங்க. ஆண்கள் அணியை பொறுத்த வரைக்கும் தீபக்கும் சிவகுமாரும் வந்திருக்காங்க. ஓகேவா? இதுக்கு நடுவரா நம்ம ஆனந்தி அவர்கள் போயிருக்காங்க. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு குளோபல் மேப் மாதிரி கொடுத்திருக்காங்க. அந்த குளோபல் மேப் கொடுத்துட்டு அப்புறம் சில பல கண்ட்ரி கொடுத்திருக்காங்க. அந்த கண்ட்ரி இந்த மேப்ல எங்கெங்க வரும்னு சொல்லி ஒட்ட சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த நாடுகள் எங்கெங்க வரும்னு சொல்லி கரெக்டா அந்த பேரையும் அதுக்கான மார்க்கையும் கரெக்டா வைக்கணும்னு சொல்லி மேக்னெட் கொடுத்திருக்காங்க. இதை இதை எனக்கு பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமும் நல்லா டஃப் கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சேன். உண்மையாவே ரெண்டு டீமும் டஃப் கொடுத்திருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் மஞ்சரி வர்ஷினி இவங்க ரெண்டு பேரும் இந்த விஷயத்துல நல்லா தான் யோசிப்பாங்க நான் நினைச்சேன். பட் நல்லா யோசிச்சிருக்காங்க. பட் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம தீபக்கும் சிவகுமாரும் பயங்கரமா பண்ணிட்டாங்க. தீபக் பிரிச்சு மயிரா இருங்க, அவரே இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாவே பண்றாரு, பயங்கரமா பண்றாரு. ஜென்ரல் நாலேஜ் பயங்கரமா இருக்கு. ஸோ இந்த விஷயத்துல இருபது இருபது கண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆமா, இது கண்ட்ரி தானே, கண்ட்ரியா ஏதோ கண்ட்ரியா தான் இருக்கும். இது இது எல்லாம் கண்ட்ரி தானே, இது எல்லாம் இது வேற குழப்புது. ஸோ இருபது கண்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் அணி இருபதுல பதினேழு கண்ட்ரி கரெக்டா கொடுத்துருக்காங்க. எப்படி பதினேழு கண்ட்ரி கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது எனக்கு தெரிஞ்சு பதினெட்டு வர வேண்டியது. ஏன்னா தீபக் ஒரு பாயிண்ட்ல ஸ்ட்ராங்கா இருந்தாரு. ஏதோ ஒரு சிட்டி வந்து நான் கரெக்டாக தான் வச்சிருக்கேன், அது அந்த பக்கம் வரும்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் பிக் பாஸ் என்ன சொல்லிட்டாருன்னா அங்க கொடுத்துருக்க மேப் பிரகாரம் இருக்கணும், அந்த மேப் பிரகாரம் இல்லாம லைட்டா சேஞ்சஸ் அதை எடுத்துருக்கேன்னு சொல்லிட்டாங்க. பதினேழு கண்ட்ரிஸ் வந்து கரெக்டாக வச்சிருக்காங்க. அந்த பக்கம் பெண்கள் அணி பார்த்தா வெறும் பதினொன்று தான் வச்சிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த டாஸ்க்கை வின் பண்ணிட்டாங்களா? ஸோ இந்த டாஸ்க்கை வின் பண்ண பிறகு நாமினேஷன் டிஸ்கஸ் போது எல்லாரும் சேர்ந்து சிவகுமார் ரயான் சிவகுமார் ரயான் முத்துக்குமாரன் சொல்லி சுத்திக்கிட்டே இருக்காங்க. இல்ல முத்துக்குமாருக்கு அந்த பாஸ் தேவையில்லை. முத்துக்குமார் அந்த பாஸ் போயிடுச்சுன்னா அந்த பாஸ் வேஸ்டா போயிடுச்சுன்னு அர்த்தம். கரெக்டா? சோ அதனால முத்துக்குமாருக்கு போல நான் நினைச்சேன் ரயானுக்கு கொடுப்பாங்கன்னு நினைச்சேன். பட் நான் இதை ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், இது ரயானுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா ரயான் போன வாரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அணி தான் ஃபுல்லா சுத்தினான். ஸோ பெண்களுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு பெண்கள் கூட பயங்கரமா இது பண்ணிட்டு இருந்தனால அவனுக்கு வந்து கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்க கொடுக்க மாட்டாங்க நான் நினைச்சேன். அதே மாதிரி கொடுக்காம அப்படி இப்படின்னு சுத்தி சிவகுமார் கையில கொண்டு கொடுத்துட்டாங்க. முக்கியமா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா முத்துக்குமாரன் ரஞ்சித் தான். இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான பாயிண்ட் வச்சாங்க. அது கடைசியில் அங்கேயே போய் விடிஞ்சிட்டு. சரி ஓகே, இவங்களை சேவ் பண்ணனால என்ன நடக்க போனா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அவர் பெஸ்டா பர்ஃபார்ம் பண்ணாருன்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு பண்ணியிருக்காரு, நார்மலா பண்ணியிருக்காரு. பட் பெஸ்டாலாம் பண்ணல. இன்னும் சில பேர் கொஞ்சம் நார்மலா தான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஓட்டுக்கள் இல்லாம இருந்த ஒரு ஆள் வந்து சிவகுமார். எப்படி ஓட்டுக்களே இல்லாம ரொம்ப டவுனா இருந்தது சிவகுமார். அந்த வகையில எனக்கு தெரியும் கண்டிப்பா சிவகுமார் வெளியே போயிருவாருன்னு. நம்ம வச்சது சிவகுமார் ஒன்னு வர்ஷினி, இந்த ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் போவாங்க. பட் சிவகுமார் தான் கன்ஃபார்ம் வச்சிருந்தோம், வர்ஷினி சேவ் பண்ணிடுவாங்க. அடுத்த கட்டமா ஆனந்தி, Sachana, தர்சிகா இந்த மூணு பேர்ல இருந்து யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தோம். அதுல இப்போ ஒருத்தர் நம்ம நியூஸ் வந்துட்டு இருக்கேன் Sachana தான். இருக்கிறதுல ஆக மொத்தமா நெக ஆக மோசமா அந்த பொண்ணு நெகட்டிவ் எடுத்துட்டு இருக்கா. சரியான நெகட்டிவ், நெகட்டிவ் மேல நெகட்டிவ் அந்த பொண்ணு அள்ளி குமிச்சுக்கிட்டே இருக்கா. சோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா Sachana அவர்கள் எவிக்ட்னு சொல்லி வச்சிருந்தோம். பட் இப்போ சடனா நம்ம Shivakumar அவர்களை சேவ் பண்ணனால வர்ஷினி போக போறாங்களா இல்ல ரயான் போக போறாங்களான்னு தெரியல. ஏன்னா வர்ஷினியை வெளியெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்கள வச்சு ஏதோ ஒரு கண்டென்ட் வரும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்கு மேல இருக்க ரயானை தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்னு ரயானை தூக்குவாங்க இல்ல வர்ஷினியை தூக்குவாங்க. அப்படி ரெண்டு பேர்ல ஏன்னா ரெண்டு ஒயில் கார்டு தூக்க மாட்டாங்க. ரெண்டு ஒயில் கார்டு மொத்தமா தூக்குறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அந்த வகையில ரயான் இல்ல வர்ஷினி ரெண்டு பேர்ல யார் ஒருத்தர் அடுத்த கட்டமா கீழே இருக்கையில சாச்சனாவோ ஆனந்தியோ தர்ஷிகாவோ போக போறாங்க. மேபி இப்படி கூட நடக்கலாம். ஏன்னா வர்ஷினிக்கும் ஓட்டுகள் வந்துட்டு ரயானுக்கும் ஓட்டுகள் வந்துட்டு ஓட்டுகள் இல்லாம இருக்குது Sachana தர்ஷிகா மட்டும்தான். ஓகேவா? எனக்கு தெரிஞ்சு Sachana தர்ஷிகா ரெண்டு பேர் வெளியே போறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன்னா தர்ஷிகாலாம் டிசர்வ். என்ன கேட்டா தர்ஷிகா ரொம்ப டிசர்வ்ங்க. இந்த வீட்டுல ஆக மோசம் தர்ஷிகா தான். ஒரு நான் கடந்த ஒரு மூணு நாலு நாளா கவனிச்சிட்டு இருக்கேன், கண்டென்ட்டே கிடையாது, சல்லி பைசா கண்டென்ட் கிடையாது. அவங்க வச்சிருக்க ஒரே ஒரு கண்டென்ட் காதல் கண்டென்ட் மட்டும்தான். விஷால மட்டும் தேடி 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 கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து அவங்க கிட்ட கண்டென்ட்டே இல்லை. அதனால என்ன கேட்டா தர்ஷிகாவை தூக்கி வெளியே போடுறது எவ்வளவு பெஸ்ட், எவ்வளவு பெஸ்ட்டுங்க. ஏன்னா ரொம்ப மோசம், ஒண்ணுமே இல்லை. Two hundred percent three hundred சொல்லிட்டு இருக்கோம். ஆள் படுத்துட்டு டென் பர்சன்டேஜ்ல இருக்கு. டென் பர்சன்டேஜ் வெறும் காதல் கண்டென்ட் மட்டும்தான். இன்னைக்கு மத்தியானம் கூட ஒரு சீன் என்னால் கவனிக்க முடிஞ்சுச்சு. ஈவினிங் அப்புறம் ஒரு சாங் போடுவாங்களே, அந்த ஈவினிங் சாங் போடுறாங்க. அந்த ராஜா அப்படின்னு மாதிரி சம்திங் ஏதோ சாங் வருது. அந்த சாங்குக்கு எல்லாரும் சேர்ந்து வெளியே ஆடிட்டு இருக்காங்க. ஓகேவா? எல்லாரும் சேர்ந்து வெளியே ஆடிட்டு இருக்காங்க. தர்ஷிகா அந்த இடத்துல தான் நிக்காங்க. தர்ஷிகா ஆடல, தர்ஷிகா ஆடாம பாத்துட்டு இருக்காங்க. என்னப்பா ஆடலன்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்தா அங்க உள்ள வந்து விஜய் விஷால் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ விஜய் விஷாலுக்கு வெயிட் பண்றாங்க. மாமா வரட்டு, என் மாமா வந்தா நான் ஆடுவேன் அப்படின்னு மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் விஷால் பெருசா கண்டுக்கல. அவன் உள்ள ஏதோ டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கான். அப்ப இங்க இருந்து இப்படி பாத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு மாதிரி காதல் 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 ஆ அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும். அங்க விஜய் விஷால் பார்த்துட்டான். பார்த்தோன்னே அங்க இருந்து ரைட் அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துட்டான். உள்ள நின்று என்ன பண்ணா அப்படி மெதுவா அப்படி கிளம்பி வந்துட்டான். வந்தோடனே கையை பிடிச்சிட்டு தர தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு எல்லாம் தள்ளு தள்ளு, நான் தான் கேமரா முன்னாடி நிற்பேன்னு சொல்லிட்டு எல்லா ஆங்கிளையும் தள்ளி விட்டு ஃப்ரண்ட் ஆங்கிள் வந்து ஆ பிடிச்சிக்கோ ஆ ஆடு அப்படின்னு மாதிரி பயங்கரமா ஸ்டெப்பை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து எனக்கு என்ன தெரியுதுன்னா இவங்க அவங்க கண்டென்ட் ரொம்ப டீப்பா எடுத்துட்டு போறாங்க. இவங்களுக்கு ஒண்ணு தெரிஞ்சிட்டு ப்ரோ, இவங்க டம்மின்னு அவங்களுக்கே தெரிஞ்சிச்சு. ஓகேவா? இவங்க இவங்க குரலுக்காகட்டும் இவங்க இவங்க ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் ஆகல, இவங்க நம்ம ஒரு டம்மி. ஸோ அடுத்த கட்டமா இந்த கண்டென்ட்டை போட்டா இன்னொரு நாற்பது நாள், இன்னொரு அதிகபட்சம் இன்னொரு இரு நாள் முப்பது நாள் இருக்கலாம். அந்த மணி பாக்ஸ் வரத்துக்காச்சும் இருப்போம். அது அது வரைக்காச்சும் இருந்து பேசாம மணி பாக்ஸ் எடுத்துட்டு போயிடும் முடிவு பண்ணிட்டாங்க நான் நினைக்கிறேன். என்னோட கெஸ் கரெக்டா இருந்தா தர்ஷிகா மணி பாக்ஸ் எடுத்துருவாங்க. ஓகேவா? என்னோட கெஸ் என்ன இருக்குன்னா மணி பாக்ஸை ஜெஃப்ரி தான் எடுக்கணும்னு இருக்கு. ஜெஃப்ரி தான். ஏன்னா ஜெஃப்ரி டைட்டில் ஒத்தி போனான்னு கேட்டால் நமக்கு தெரியாதுங்க, எனக்கு தெரியாது. அதனால அவனுக்கு அது ஒரு மிகப்பெரிய உதவியா இருக்கும்னு சொல்லிட்டு அவன் இந்த மணி பாக்ஸ் எடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படி நினைச்சுன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன் ஆமான் போட்டு ஒரு லைக்கை போட்டு வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதனால தர்ஷிகா வெளியே போறது எவ்வளவு பெட்டர் நான் நினைக்கிறேன். ஸோ என்னோட ஆப்ஷனு தர்ஷிகா Sachana இந்த ரெண்டு பேரும் வெளியே தூக்குனா நல்லது. இப்போ இவர் சேவ் ஆயிட்டார், சிவா சேவ் ஆயிட்டார். சிவா சேவ் ஆனது இப்போ நிறைய பேருக்கு பிடிக்கல. உண்மையா சொல்ல போனா வீட்டுக்கு கொஞ்சம் பேச ஆரம்பிச்சாங்க. தீபக் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாரு, அருண் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சான், ரயன் ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சான். ஏன்னா இவங்க எல்லாரும் அவங்களுக்கு கிடைக்கும்னு நினைச்சாங்க. ஆனா இவங்க எல்லாருமே ஆல்ரெடி ஒரு பாஸ் வாங்கிட்டாங்க. அதனால ஒன்றும் சொல்றதுக்கு இல்ல. ஸோ ரயானுக்கு கொடுத்துருக்கலாம்னு ஒரு வகையில ரைட்டா யோசிச்சாங்க. பட் ரயான் இப்போதான் ஆன்லைனுக்கு வந்திருக்கான்.
ஓகேவா? அவன் போன வாரம் ஃபுல்லா பெண்கள் தான் இருந்தான். அதனால இவர் ரயான் கொடுக்க மாட்டாங்க, நமக்கு நல்லா தெரிஞ்சு வச்சோம். ஸோ Shivakumar க்கு போயிட்டு ஸோ ஆர்டர் ஃபுல்லாவே சேஞ்ச் ஆகும் போது இப்போ வீட்டுக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா பெருசா கண்டென்ட் நல்லா கவனிச்சா தெரியும், வீட்டுக்குலாம் சுத்தமாக கண்டென்ட்ல இந்த பவித்ரா இருக்காங்கல்ல, கூணூர் இந்த கிளவி, அவங்க போட்டு கண்டென்ட் பண்றாங்க பேர்ல எனக்கு கன்றாவியா பண்ணிட்டு கிரிஞ்சா பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா நச்சுங்க கத்திக்கிட்டு கத்திக்கிட்டு ஆண்களையும் ட்ரிகர் பண்ணிட்டு ஏதோ ஆண்களையும் போட்டு ட்ரிகர் பண்ணிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம குயின் அவங்க பேர் என்ன, நம்ம ராணி இருக்காங்கல்ல, Sachana, Sachana தான் இம்மெளவு கண்டென்ட்ல சும்மா சோத்த தின்னுக்கிட்டு நல்லா இங்கிருந்து யாராவது ஒருத்தர் கலாய்ச்சா இங்கிருந்து கத்திக்கிட்டு இருக்காங்க, ஒருத்தர் கண்டென்ட்டே கிடையாது. என்ன பொறுத்தவரைக்கும் இன்னைக்கான மொத்த எபிசோட்ல கண்டென்ட் கொடுத்தது ஆண்கள் அணி மட்டும்தான், பெண்கள் அணியில மஞ்சரி மட்டும் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோன்னு கேட்டா ஆண்கள் அணி பேசுறதுக்கு எல்லாமே ஆப்போசிட் பண்ணி உடனே உடனே பேசுனது மஞ்சரி மட்டும்தான். ஓகேவா? இன்னைக்கான எபிசோட் அது மட்டும் தான் இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கான எபிசோட்ல அதுதான் ஹைலைட் பண்ணப்படும் நான் நினைக்கிறேன். பட் மஞ்சரியுமே கொஞ்சம் ஓவரா போற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நான் ஒரு ரெண்டு மூணு இடங்களை நோட் பண்ணேன், அவங்களுக்கான கேப்டன் பதவியை கொஞ்சம் யூஸ் பண்றாங்க. ராணி சொன்னா Sachana சொன்னான்னு யூஸ் பண்றாங்க. அது கொஞ்சம் எனக்கு தவறா தெரியுது. எனக்கு தெரிஞ்சு கேப்டன் பதவியை உரி உருட்டு விட்டுருவாங்க. மேபி எனக்கு தெரிஞ்சு இப்பவே டக்குன்னு நடந்து போயிட்டு கேப்டனுக்கான ஒரு இது சொல்லணும்னு சொல்லிட்டு பேட்ச் உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த கோட்டை தாண்டி வரணும்னா ஆண்கள்கிட்ட கேட்டுட்டு தான் வரணும். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆண்கள் வந்து ஏதோ ஒன்று சொல்றாங்க, ஒரு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுக்க, அந்த டாஸ்க்கை பண்ண முடியாதுன்னு மொத்தமா நிற்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல ராணி என்ன பண்றாங்க, உங்களுக்கான செகண்ட் கேரக்டர் யூஸ் பண்ணுங்க, அதை யூஸ் பண்ணி இப்ப பேசுங்கன்னா டக்குன்னு நான் இப்போ ஒரு கேப்டனா சொல்றேன், இந்த இடத்துல நாங்க டாஸ்க் பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஸோ அந்த இடத்துல தீபக் சொல்லிட்டா இதுக்கான விளைவை நீங்க வெளியே எதிர்பார்ப்பீங்க, கண்டிப்பா வெளியே இருந்து வரோம்னு சொல்லிட்டு. ஸோ மொத்தத்துல இவங்களுக்கான பவர் எல்லாமே தப்பு தப்பா யூஸ் பண்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எல்லாரும் ஸ்கோர் பண்றாங்க ஆண்கள் அணியில, பெண்கள் அணியில ஸ்கோரிங்கே இல்ல. தர்சிகாலாம் காலையில இருந்து எங்கேயுமே பார்க்கல, கிச்சன் சைட்ல மட்டும் தான் இருக்காங்க. வர்ஷினி வெளியே உட்காந்துட்டாங்க, ஜாக்லின் எனக்கு பெருசா வெளியே தரல, அன்சிதாவும் சுத்தமா வெளியே தரல, பவித்ரா அந்த கூணு விழுந்த கிளவி மட்டும் அதை ஒன்று கத்திட்டு இருக்காங்க. மொத்தத்துல யாருமே பெருசா வெளியே தரல, எல்லாருமே டல் ஆயிட்டாங்க. ஸோ யாரு வெளியே போக போறா அப்படிங்கிறது பயங்கரமா ஒரு ட்விஸ்டா தான் இருக்க போகுது. என்ன கேட்டா ரெண்டு பேர் நான் சொல்றேன், Sachana தர்சிகா சொல்லுவேன்ப்பா. Sachana தர்சிகா, அப்படி இல்லைன்னா Sachana ஆனந்த், இந்த ரெண்டு பேரும் தூக்குனா எனக்கு நல்லா இருக்கும்னு என்னோட கருத்து. ஸோ உங்களுக்கான கருத்து நான் சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன் போடுங்க. அடுத்த.